ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஆமாப்பா, நாங்கள் எல்லோரும் ரொம்ப சூப்பராக இருக்கோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குதுங்க. இன்றைக்கி வந்துட்டு சாயங்காலம் வேளாங்கண்ணியில், நாளைக்கு காலையில் வந்துட்டு சாமி கும்பிட்டு மறுபடியும் நம்ம இங்கே கேரளாவுக்கு கிளம்பிடுவாங்க. கொஞ்சம் சங்கட்டமாக தான் இருந்துச்சு. ஆயிருந்தே இருந்தாலும் என் ஊர் என் ஊர் தானே, அப்போ என் ஊரை விட்டு போகிறோமே அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் அதை சொல்லவே முடியாதுங்க. இருந்தாலும் இனி 2-3 சர்ச்சுக்கு குட்டி குட்டி கோயில் உள்ளேயே இருக்கும் பார்த்தீங்களா வேளாங்கண்ணியில், அங்கெல்லாம் போய் சாமி கும்பிட்டுட்டு வரணும். அங்கே தாங்க போயிட்டுருக்கோம். இது வந்து தீர்த்தம் எடுக்க போகிறோம். தீர்த்தம் எடுக்கிற இடத்துல மாதா இருக்காங்க. அங்கேயும் போய் சாமி கும்பிட்டுட்டோங்க. அது பக்கத்துலேயே ஒரு பெரிய சர்ச் இருக்குங்க. அங்கேயுமே போய் சாமி கும்பிட்டுறோம். நிறைய பேர் முட்டி போட்டு முட்டியிலேயே நடந்துட்டு இருந்தாங்க. நம்மளுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறிடுச்சு அப்படின்னா நம்ம அதை நம்மளுடைய அந்த காணிக்கை நம்ம செலுத்தித்தானே ஆகணும். அது முட்டி போட்டு வர்றோம்னு சொல்லி நேர்ந்திருப்பாங்க. அவங்க முட்டி போட்டு அங்கே வந்து காணிக்கையை செலுத்துவாங்க. நாங்களுமே அப்படி பண்ணியிருக்கோங்க. என் குழந்தைங்க வந்து குட்டி குழந்தையா இருந்தாங்க. அப்போ வந்துட்டு நாங்கள் வந்து இதில் முட்டி போட்டே வந்தோம். என்னோடய பையனும் என் பொண்ணும் அவங்களுமே எங்கள் கூட முட்டி போட்டு அவங்க ஓடி ஓடி வந்தாங்க. அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் இதாக இருந்துச்சு, ஒரு பிரமிப்பாக இருந்துச்சு. இப்போ வந்து பசங்க பெரிய ஆள் ஆயிட்டாங்களா, அம்மா இங்கிட்டு வாங்கம்மா, அம்மா இங்கிட்டு திரும்புங்கம்மா, அம்மா நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்ட்டு என்னோடய பையனும் பொண்ணும் என்ன கையே பிடிச்சிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆமாங்க, ஒரு காலகட்டம் வரைக்கும் தான் குழந்தைங்களோட கையை பிடிச்சி நம்ம சொல்லி கொடுத்து கூட்டிகிட்டு போவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்டு புரிஞ்சு நடந்துப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி இருந்துச்சுங்க எனக்கு. அங்கே போய் கொஞ்ச நேரம் சாமி கும்பிட்டுட்டோங்க. நாம் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டேங்க. ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, அக்கா 6 வருஷமாக எனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு. சிஸ்டர், நீங்கள் கவலை மட்டும் படாமல் இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் குழந்தைகள் வரம் கிடைக்கும். உங்களுக்கும் நிறைய குழந்தைகள் பிறக்க என்னோடய வாழ்த்துக்கள். சரியா? நம்ம உறவுகள் அனைவருமே அவங்களுக்கும் சேர்த்து சாமி கும்பிட்டுக்கோங்க. அவங்களுக்கு கூடிய சீக்கிரமே நல்ல ஒரு செய்தி நம்மளுக்கு சொல்லட்டும் அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டு அவங்களுக்காக வேண்டிக்கிறலாமுங்க. கண்டிப்பாக தோழி, உங்களுக்காக நாங்கள் எல்லாருமே வேண்டிக்கிறோம். நிச்சயமாக நல்லதே நடக்கும். சரிங்களா? இங்கே வந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு போகிறவங்க நம்ம சொல்லி விட்டுருந்தாங்க பக்கத்தில் ஒருத்தவங்கெல்லாம், அவங்களுக்கும் சேர்த்தே எடுத்துக்கிட்டோங்க. அப்புறம் எங்கள் மாமா வீட்டுக்குமே எடுத்துக்கிட்டோங்க. நம்ம தேனியில் வந்து கார் போட்டிருந்தோம் இல்லையா எங்கள் மாமா வீட்டில், அவங்களுக்கும் சேர்த்து தீர்த்தம் எடுத்துக்கிட்டோம். நம்மளுக்காகவும் எடுத்துக்கிட்டோங்க. எடுத்துட்டு அங்கே கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்துட்டு அப்படியே வந்து ஈவினிங் சாப்பிட்டுட்டு தூங்கிட்டோங்க. 4 மணிக்கெல்லாம் கண்ணை திறந்தாச்சு. ஏன்னா உறக்கமே வரல. காலையில் நேராக போய் பூஜைக்கு போயிட்டு அப்படியே கிளம்பிடணும் அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டோமா. அதனால் ஒரு 5:30க்கெல்லாமே ரெடி ஆகிட்டோங்க. எல்லோரும் காலையிலே எந்திரிச்சு குளித்து ரெடியாகி 6 மணிக்கு இங்கே பூஜை நடக்கும். அது வந்து மெயின்லேயே நடக்குது. நம்மளுக்கு கிடைச்ச ஒரு வரம் தானே, அங்கே போய் சாமி கும்பிட்டுறலாம் அப்படின்ட்டு அங்கேயே கிளம்பிட்டோங்க. இந்த மெயின் சர்ச்சில் தான் காலையில் 6 மணிக்கு சாமி கும்பிடுவாங்க. அதில் போய் கலந்துக்கிடணும் அப்படிங்கிறதுல சீக்கிரம் சீக்கிரமாக போனோம். ஏன்னா நிறைய பேர் வந்துகிட்டே இருந்தாங்க. இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா எம்மா நானே பிரமிச்சு போயிட்டேன், என்னடா நம்ம போன இடமெல்லாம் ரொம்ப கூட்டமாக இருக்குது அப்படின்னு. அவ்வளோ தூரம் மக்கள் வந்திருக்காங்க. நாங்கள் போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வேளாங்கண்ணிக்கு போயிட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோங்க. நைட்டு அங்கேருந்து வந்தனால அதுக்கப்புறம் சாரி பகலில் காலையிலே வந்துட்டோம். நைட் ஆகிறதுக்குள்ளே நம்ம தேனிக்கு வந்துட்டோங்க. வந்து எங்கள் மாமா வீட்டில் தான் வந்து தங்கியிருந்தோம். இது மறுநாள் காலையில் எடுத்துகிட்ருக்கேங்க. எங்கள் மாமா வீடு தேனியில் பிசிப்பட்டியில் இருக்குது. எனக்கு வந்துட்டு நம்ம ஊர் மட்டன் பிரியாணி சாப்பிடணும் அப்படின்னு ஆசையாக இருந்துச்சு. அக்காட்டையும் மாமாட்டையும் சொல்லவுமே எங்கள் மாமா காலையிலே போய் கறி எடுத்துகிட்டு வந்துட்டாரு. அக்கா வந்து எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நானுமே அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேங்க. சூப்பராக இருந்துச்சுங்க அவங்க சமைச்சது, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இப்போயுமே அந்த டேஸ்ட்டு நாக்கிலேயே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். எங்கள் மாமா வந்துட்டு இந்த மாடியிலேருந்து கீழே பார்த்தா கீழே வாழை, முருங்கைக்காய், எங்கள் அக்கா வந்து கொஞ்சம் காய்கறி தோட்டமெல்லாம் கீழே போட்டிருக்காங்க. அது வந்து வண்டி நிப்பாட்டுற ஷெட்டு, அதுக்குள்ளே தான் நம்ம வண்டியுமே இருக்குங்க. எனக்கு பார்க்க பார்க்க ஆசையாக இருந்துச்சுங்க. சுற்றி சுற்றி வீடா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. நம்ம தேனியில் வந்து கூடிய சீக்கிரம் வீடெல்லாம் வாங்கி அங்கேயும் கொஞ்ச நாள் இருக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருக்குங்க. நிறைவேறுமா நிறைவேறாதோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் நம்ம ஆசைப்படலாம் இல்லையா? அது வந்து என்ன சொல்கிறது, தடுக்க முடியாத ஒன்று இல்லையா? அதனால் ரொம்ப ஆசையாக இருக்குங்க. நம்ம எனக்குன்னு சொல்லி நம்மளுக்குன்னு சொல்லி சொந்தமாக ஒரு வீடு வாங்கணும், அதில் வந்து நம்ம இருக்கணும் அப்படின்னு. ரொம்ப பெரிய வீடெல்லாம் வேண்டாங்க, சும்மா சிம்பிளாக ஒரு குட்டி வீடாகவே போதுங்க. அதை வாங்கணும் அப்படின்னு ஒரு பெரிய ஆசை இருக்குங்க. காலையில் பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா எங்களுக்கு பணியாரம் பண்ணி கொடுத்துருந்தாங்க. பணியாரம், சட்னி, சாம்பார் இருந்துச்சு. தேங்காய் பால் வந்து சேர்த்து தர்றேன், சர்க்கரை பாலா அது தர்றேன் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டோம். ஏன்னா சட்னி சாம்பாரே போதும் அப்படின்ட்டு அதுவே வச்சு காலையில் சாப்பிட்டுக்கிட்டோங்க. அப்புறம் எங்கள் அக்காவுக்கு வந்து ஆப்பம் வந்து ரொம்ப பிடிக்கும், நம்ம கேரளா ஆப்பம். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நான் மாவாட்டி வச்சுட்டு வந்துட்டோம். அப்படின்னா எங்கள் அக்கா வந்து ஆப்பம் சுட்டுக்குருவாங்க இல்லையா, அதுக்குமே மாவு அரைச்சி கொடுத்துட்டேங்க. எங்கள் அக்கா வந்துட்டு சூப்பராக மட்டன் கிரேவியும் பிரியாணியும் பண்ணியிருந்தாங்க. எம்மா சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இப்படி ஒரு பிரியாணி சாப்பிட்டதே இல்லை, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு பார்த்துக்கோங்களேன்.
நீங்கள் ரசித்துக் கொண்டிருப்பது KTV நான் ஸ்டாப் கொண்டாட்டம்.
நான் வந்து நம்ம தயிர் பச்சடி போட்டிருந்தேங்க, வெங்காய பச்சடியாக. இங்கே வந்து சல்லாசு அப்படின்னு சொல்லுவாங்க தயிர் பச்சடிக்கு. ஊரில் வந்து தயிர் வெங்காயம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதாங்க போட்டிருந்தோம். இதான் எங்கள் மாமா எங்கள் அக்கா. சாப்பிடுங்க சாப்பிடுங்க சொல்லி அவங்க அன்பையும் அந்த பாசத்தையும் கலந்து சாப்பாடு பரிமாறினாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. நம்ம உறவுகள் வந்து எப்பயுமே நம்மளுக்கு ஒரு பொக்கிஷமானவங்க இல்லையா? அவங்க கொடுக்குற அன்பும் நம்மளும் அவங்களுக்கு கொடுக்குற அன்பும் அப்படி இருந்தால் தான் அந்த உறவு வந்துட்டு ரொம்ப நாள் நீடிக்கும் அப்படின்னு நான் நினைப்பேங்க. என்னென்னா உறவு இருக்கிறது வந்து பெரிய ஒரு வரங்க. என்னப்பா நீ சாப்பிட்டியா, நீ நல்லா இருக்கியா, நீ எப்படி இருக்க, வா நம்ம வீட்டுக்கு, இல்லாட்டி நாங்கள் அங்கே வர்றோம் அப்படின்னு சொல்லும் போது நம்மளுக்கு உண்டாகிற அந்த ஒரு சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு அளவே இருக்காதுங்க. என்னப்பா முகமெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது, முகத்தில் ஒரு சங்கட்டம் தெரியுதே அப்படின்னு பார்க்குறீங்களா? அப்புறம் எப்படிங்க சங்கடப்படாமல் இருக்க முடியும்? நான் ஊரை விட்டு போகிறேன் அப்படின்னு நினைக்கும் போதே எனக்கு அழுகை வந்துருச்சுங்க. என்ன பண்ண, அது வந்து என்னால் மாற்றிக்கவே முடியலங்க. எனக்கும் இவ்வளோ வயசாச்சு, என்னோடய குழந்தைகளும் பெருசாயிட்டாங்க. அப்போ அதெல்லாம் என்ன தான் பண்ணுறதுன்னு எனக்கே தெரியலங்க. இப்போ வரைக்குமே எனக்கு நம்ம ஊரை விட்டு போகிறப்ப தன்னை அறியாமல் அழுகையும் வந்துடுது, சங்கடம் வந்துடுது. அதை மட்டும் என்னால் மாற்றிக்கவே முடியல. நம்ம இங்கே இருக்கோமா, இது கோடாங்கிப்பட்டியில் இருக்கோம், அங்கே பார்த்தீங்களா அதான் நம்ம மலை போடி மெட்டு, அங்கே தான் போக போகிறோம். எப்பா என் மூஞ்சியை பார்த்தாலே தெரியும், எதுக்குப்பா என்னைய மலைக்கு கூட்டிகிட்டு போகிறீங்க, நான் மலைக்கு வரல, என்னை இங்கேயே விட்டுட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல. உண்மைதான். இப்போ சொல்லுங்கள், நான் ஊரில் சொந்தமாக ஒரு வீடு வாங்கி ஒரு மாதத்தில் ஒரு 2 நாள் 3 நாள் வந்து ஊரில் தங்கிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறதுல ஏதாவது தப்பு இருக்கா அப்படின்னு? இல்லை இல்லை, அவ்வளோ தூரம் எனக்கு ஆசை இருக்குங்க. என்ன பண்ண, நம்மளோட சூழ்நிலை, வாழ்வாதாரம் எல்லாமே மலையில் இருக்கிறனால நம்ம மலைக்கு போய் தான் ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்தால் மட்டுமே போகிறேங்க. இது வந்து நம்ம போடி மெட்டுக்கு போகிற மலைக்கு போகிற பாதையில் செக் போஸ்ட்டுங்க. நம்ம தமிழ்நாடு செக் போஸ்ட் இருக்குது. இந்த செக் போஸ்ட்டுலாம் வரவுமே ஏன் நான் நானாகவே இல்லைங்க. இங்கே அங்கேருந்து மலையிலேருந்து கீழே இறங்கி நம்ம ஊருக்கு வர்றப்ப அது ஒரு சந்தோஷமாக இருக்கும். அது இந்த ராட்டினத்தில் சுற்றின மாதிரி கை காலெல்லாம் அப்படியே பரபரபரான்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது நம்ம ஊருக்கு போகிறோமே அப்படின்னு. அதே சந்தோஷம் திரும்பி ரிட்டர்ன் மலை ஏறும் போது ஐயோ மலைக்கு போகிறோமே அப்படின்னு ஒரே வருத்தமாக இருக்குங்க. என்னப்பா பண்ண அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, உண்மைதான். என்ன பண்ண, கூடிய சீக்கிரம் ஊருக்குள்ளேயே வந்து வசிக்க ஒரு சான்ஸ் கிடைக்கட்டும் நம்மளுக்கும். என்னோட இந்த ஃபீலிங்கு, இந்த கவலை இதெல்லாம் பார்த்துட்டு என் வீட்டுக்காரு அங்கே மேலே கொண்டு வந்து பிஸ்கெட் பாறை இருக்குங்க, அது பக்கத்துலேயே வண்டியை நிப்பாட்டிட்டாரு. சரிப்பா நீ சங்கடம்லாம் படாத, நம்ம வந்துட்டு நீ கூடிய சீக்கிரம் ஊருக்கு வந்து மறுபடியும் எல்லாம் காமிச்சிட்டு திரும்பி மலைக்கு போவோம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அவங்க உட்காந்துருந்தாங்க. உட்காந்துருந்து ஊரை விட்டு போகிறோமே அப்படிங்கிற அதெல்லாம் டாட்டா சொல்லிவிட்டு மறுபடியும் வண்டியில் ஏறி போனோம். சரி உட்காந்துருக்கும் போதே சரி வீடியோ எடுத்துக்கலாம், 2-3 ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டேங்க. அதெல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணட்டா? இங்கே பார்த்தீங்கன்னாவே அந்த ஊர் காற்று, அந்த ஊரோட வெப்பநிலை இதெல்லாம் ரொம்ப எனக்கு பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். மழையும் பிடிக்காதாப்பா, நீ மழையிலே இருந்துக்கிட்டு ஏன்ப்பா அப்படியெல்லாம் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. 1000 இருந்தாலும் மலங்காடு மலங்காடு தான், ஊர் ஊர் தான். ரெண்டுக்கும் வித்தியாசங்கள் இருக்குது அப்படின்னா இருக்குங்க, அதெல்லாம் எந்த மாற்றமும் இல்லை.
என்னோடய பசங்க பார்த்துட்டு, அம்மா கவலைப்படாதீங்கம்மா, நம்ம அடிக்கடி ஊருக்கு போய்க்கிருவோம்மா, கவலைப்படாதீங்கம்மா, ஊரில் இடம் வீடெல்லாம் வாங்கிடலாம்மா அப்படின்னுலாம் சொன்னாங்க. சரி, அதுவும் நடக்கும்னு வச்சுக்கோங்களேன் அப்படின்ற எண்ணத்துலேயே நானும் விட்டுட்டேங்க. கீழே பாருங்களேன், நம்ம ஊர் தெரியும். தேவாரமாக, பண்ணப்புறமா, கோம்பை அந்த மாதிரி இருக்குல்ல, அந்த இடம் தாங்க அது. போடி நாயக்கனூர் வந்து இந்த சைடில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்சால் சொல்லுங்கள். கீழே எல்லாம் பாருங்களேன், அடுக்கடுக்காக மலை. அங்கே கீழே எல்லாமே விவசாயம் பண்ணுறாங்க. அந்த நிலமெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எவ்வளோ தூரம் விவசாயம் பண்ணுறாங்க. இங்கே மலையில் வந்து சாப்பிட்ற இந்த காய்கறிகள் இது எல்லாமே நம்ம ஊர்லேருந்து தாங்க வருது. இங்கே வந்து அவ்வளோவா விளைவிச்சு இங்கே டைரெக்டாக கொடுக்கறது இல்லை. எல்லாருமே வண்டி எடுத்துகிட்டு போய் வாரத்தில் போய் ஊரில் போய் சந்தையில் வாங்கிட்டு வந்து தான் இங்கே வியாபாரம் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சது அப்படி தாங்க. கண்டிப்பாக ஊரில் போய் தான் வாங்கிட்டு வந்து இங்கே கொடுக்குறாங்க. ராசிங்காபுரம், ரங்கநாதபுரம்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதுதான் நினைக்கிறேன். சிலமரத்துப்பட்டி அதெல்லாம் தாங்க அங்கே இருக்கிறது. அப்படியே கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு மனசு கொஞ்சம் தெம்பாயிருச்சுங்க. சரி, நம்மளே தேத்திக்கிடணும், நம்ம போவோம் மலைக்கு. என்னென்னா வீட்டில் போய் நாளைக்கு இருந்து காய் எடுக்க ஆள் வர்றாங்க, நம்ம வேலைகளை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி செய்யணும் இல்லையா. அதனால சரி கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திட்டு அங்கேறதுக்கு போக மனசு இல்லாமல் இருந்துச்சுங்க. இங்கே பாருங்கள், நம்ம வண்டி போகுதுங்க, நம்ம தமிழ்நாட்டு வண்டி, நம்ம ஊர் வண்டி போகுதுங்க, மூணாருக்கு போகிறாங்க. அவங்களும் எத்தனை பேர் அந்த பஸ்ஸில் என்ன மாதிரி அந்த தமிழ்நாட்டோட நினைவுகள், அந்த பாரத்தை சுமந்துட்டு போவாங்க, நம்ம போகிறோமே அப்படிங்கிற எண்ணத்தோடு போவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டேங்க. என்னங்க, நம்ம வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கட்டுமா? அப்போ என்னுடைய எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம், பபாய்.